இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் மூலமாக இது மிக அதிகமாக முன்னெடுக்கப்படுகிறது. எனவே அவர்களோடு நான் கடந்த ஒரு மூன்று ஆண்டு காலமாக மிக நெருங்கி பழகி பேசி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் இவர்களோடு பேசி, அதற்கு பின்னாலே மாண்பு முதலமைச்சர் அவர்களிடத்திலே இவர்கள் சொன்ன கோரிக்கைகள் கருத்துக்களை எல்லாமே கொடுத்த பொழுது அவர் அதை முழுமையாக பார்த்துவிட்டு இதிலே நடைமுறையிலே என்னென்ன சிக்கல்கள் இருக்கிறது அதையெல்லாம் தீர்த்து கொடுத்தால்தான் அந்த பணியை அவர்கள் சிறப்பாக செய்ய முடியும். ஒரு சட்டம் உருவாக்கிவிட்டோம் என்ற காரணத்தால் அதுவே எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதிலே ஒரு மாற்றங்களை இன்றைக்கு ஏற்றாற் போல ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம் என்று எங்களுக்கு சொன்னார்கள். அதற்கு பின்னாலே நாங்கள் இது சம்பந்தப்பட்ட என்ஜினியர்ஸ் மட்டுமல்ல மற்ற அத்தனை பேரையும் நாங்கள் அழைத்தோம். ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்து கலந்து கொண்டார்கள். ஒரு ஐந்து ஆறு மணி நேரம் அந்த கூட்டம் நடந்தது. ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐம்பது கோரிக்கையை வைத்து ஒவ்வொன்றையும் அவர்கள் விவாதித்தார்கள். அதிலே கடைசியாக ஒரே விதமாக ரிப்பீட்டான அந்த கோரிக்கைகள் எல்லாவற்றையும் கன்சாலிடேட் பண்ணுகிற பொழுது ஒரு நாற்பத்தி மூன்று கோரிக்கைகள் வந்தது. அந்த நாற்பத்தி மூன்று கோரிக்கைகளிலே ஏறத்தாழ ஒரு இருபத்தி ரெண்டு கோரிக்கைகள் இது ஆன் the spot வந்து கிளியர் பண்ற மாதிரி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவரிடத்துல பேசி அன்றைக்கு மாலையே நான் கொண்டு போய் அவரிடத்திலே காட்டினேன். அப்பொழுதே அதையெல்லாம் தயார் செய்து கொடுங்கள், அதிகாரிகளோடு இதை பேசுங்கள் என்று சொன்னார்கள். அதிகாரிகளோடு பேசி அதுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை நாங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் வெளிப்படையாக சொல்வதிலே தவறில்லை என்று கருதுகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நீங்கள் போய் எங்கே பார்த்தாலும் இருக்கிற கட்டிடங்களிலே குறைஞ்சபட்சம் நூறு கட்டிடம் இருந்தால் ஐம்பது கட்டிடமாவது ஒன்று பிளானிங் பர்மிஷன் இல்லாமல் இருக்கு, இல்லைன்னா டிவியேஷன் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இதெல்லாம் எதனால் வருகிறது என்று சொன்னால் அந்த சட்டத்திட்டங்களிலே இருக்கிற கடுமை. எனவே அதிலே இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் அவர்கள் அதிலிருந்து வெளியிலே வந்துவிட முடியும் என்ற அந்த நிலையிலே தான் அதை செய்வதற்கான நடவடிக்கை எடுத்தோம். நான் அப்புறம் இன்னொன்னே சொன்னேன், இதில் வந்து கட்டுற கட்டுறவங்களே முக்கியம் அல்ல, அவர்களை குற்றவாளியாக கொண்டு போவதே தவறு.
ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸ் தான் அதற்கு மிக முக்கியமான நபர்களாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். ஏன்னா இப்போ எனக்கு ஒரு கட்டடம் கட்டணும்னா எனக்கு இப்படி வேணும்னு நான் சொல்லிடுவேன். ரூலுக்குள்ளே வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கறது உங்கள் வேலை. அப்படி சொன்ன பொழுது கூட சொன்னார்கள், இது என்ன இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் வந்து கேட்குறாங்க, எல்லாம் போட்டு பிளான் போட்டு கையில் போட்டு கொடுத்துட்றோம், அப்புறம் போய் அவங்க கட்டுறாங்க. இது நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அந்த மாதிரி கட்டடம் கட்டக்கூடியவர்கள் என்ஜினியர்ஸுடைய அட்வைஸ் இல்லாமல் எந்த ஒரு சின்ன இடத்தை கூட மாற்றக்கூடாது என்ற ஒரு நிலை எதிர்காலத்திலே வர வேண்டும். அதற்கு நீங்கள் முழுமையாக முன்னின்று செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். முதலெல்லாம் பிளானிங் பர்மிஷன்லாம், ஆனால் எங்களுடைய கட்டடத்திலேயே டீவியேஷன் இருக்கிறது. அதனால் நீங்கள் சிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ ஈரோட்லேயும் பார்த்தீங்கன்னாக்க குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது சதவீதம் கட்டிடம் அந்த வரமுறைக்குள்ளே வராமல் தான் இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். குறைஞ்சபட்சம் எதிர்காலத்திலே அப்படி வராமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு இருக்கிற எண்ணம். இப்போ சிஎம்டியில் கூட நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஏறத்தாழ ஓராண்டு காலம் அவர்களுக்கு மல்டி ஸ்டோரி பில்டிங்காக இருந்தாலும் சரி அல்லது நான் ஹையர்ஸ் பில்டிங்காக இருந்தாலும் சரி, அதற்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கிற பொழுது நாங்கள் அவர்களை அழைத்து நேரடியாக எந்த டீவியேஷனும் இல்லாமல் கட்டுங்கள், உங்களுக்கு ஏதாவது டீவியேஷன் தேவைப்பட்டால் எங்களிடத்திலே மீண்டும் மனு போட்டு அதை சரி செய்து கொண்டு பண்ணுங்கள்னு சொன்னோம். ஏறத்தாழ இருநூத்தி எழுபத்தைந்து அப்ரூவல் கொடுத்தது, ஒன்பது மட்டும்தான் டீவியேஷன் இருந்தது. மற்ற அத்தனையும் டீவியேஷன் இல்லாமல் அப்படியே கட்டினார். இது நீதிமன்றத்திலேயே நாங்கள் தெரிவித்தோம். அந்த ஒன்பது மட்டும் மாற்ற முடியவில்லை. மொத்தம் பதினாறு இருந்தது. அந்த நோட்டீஸ் கொடுத்த உடனே மற்றவர்கள் திருத்திக் கொண்டார்கள். இந்த ஒன்பது மட்டும் அவர்கள் மாற்ற முடியவில்லை. இது எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இப்போ பொள்ளாச்சியில் அங்கே வந்து அது ரெசிடென்ஷியல் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து கமர்ஷியலாக வந்து கடை வச்சுருக்காங்க. இதெல்லாம் இயற்கை. நீ வந்து வீடுன்னு வாங்கிட்டு அந்த இடத்துல கடை வைக்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு கடை வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா முன்னாடி ரூமை இடித்து கடையாக வைக்கிறாங்க. அதையெல்லாம்
கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் அனைவரும் அந்த கண்காட்சி அரங்கிலேயே கண்காட்சியை நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றோம்.
இருக்கிறீங்க. ஒரு நல்ல அரங்கம் போட்டீங்கன்னா மற்றது கூட நாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். நாங்கள் எங்களால் முடிஞ்சது செய்கிறோம். நீங்க வாசிங்க.